இதான் எங்கட தூண்டி தொழில் பாருங்க. துடிக்க துடிக்க பால் சுரக்கும். கொஞ்சம் கதைக்க விட அந்த வேலையை. ஆக்களை பாருங்க, போட்டு இழுக்கிறது. பிடிக்க இடம் இல்லை. ரெண்டு பேரும் ஏதோ செய்யணும், என்ன செய்யணும்னு எனக்குண்டா விளங்கல. வண்டி என்ன நல்லா வலிக்கிறாரு போல இருக்கு, என்ன? போட் ஒன்று வருது, பார்ப்போமா? ஒன்றுக்கு ரெண்டு வருது. இதுவா, அதுவா? நான் வளைச்சி கிளைச்சி விட்றாங்க. சுத்த விட்டு சுத்த விட்டு தான் எடுக்கணும், அதான் டெக்னிக்.
ஏ, போட்காரன் வரான்டா, போட்காரன்.
ஏத்து, ஏத்து, ஃபுல்லாக வச்சு ஏத்து. எப்படி ஏத்து அண்ணே, பாத்தியா? என்ன? இதான் எங்க தூண்டி தொழில். ஆக்களை பாருங்க, போட்டு இழுக்கிறதுக்கு பிடிக்க இடம் இல்லை போல. இவ்வளோ ஆக்கள் நிக்குது, மரம் நகரா.
தற்போது இப்போது விளமீன் சீசன் என்பதால் இப்போ தொடர்ச்சியாக விளமீனை காணக்கூடியதாக இருக்குது. எங்களோட சந்தைக்கு வந்து அதிகமான விளமீனை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். குறைந்த விலையில் நிறைந்த சேவை. 600 ரூபா தான் போகுது ஒரு கிலோ.
என்ன?
மக்களே, இதுதான் எங்கட பால்சுரா, பால்சுரா, பால்சுரான்னு சொல்லுவாங்க. சும்மா கறி வச்சா சூப்பராக இருக்குமா. வளைஞ்சு கடிச்சு போடும், உயிர் இருக்கு. இது வந்து களவாய் என்று சொல்லுவாங்க, களவாய் மீன். இது வந்து பேரை எல்லாரும் தெரிஞ்சிருக்கு.
மீன் அங்க நெருப்படுது பாரு.
இங்க பாருங்க விளையாட்டு, இந்திய ஐயா. பால்சுரா துடிக்க துடிக்க பால்சுரா கொண்டு கறிக்க விட அந்த மாதிரி இருக்கும். எந்த மாதிரி என்ன தெரியல, அந்த மாதிரி தான் இருக்கு.
1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1100, 1100, 1200, 1200,
தற்போது இதுதான் இப்போ ஏலம் கூறப்பட்டு கொண்டிருக்குது, 1200. 1300 என்ற அடிப்படையில் அந்த ஏலமானது எடுக்கப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக திருக்கை மற்றும் என்ன பேர் சொல்லுவாங்க, என்ன?
100, 1100.
என்ன பேர் பார்த்தா இந்த மீனுக்கு?
1200, 1200. 1200, 1200, 300, 300, 1300, 1300, 350, 400, 400, 400, 1400, 1400, 1400, 1400.
மீனுக்கு என்ன பேர்? கரிமுரலோ? கரிமுரல், ஆமா.
அந்த 1400, 1400.
இதுல பேர் வந்து கரிமுரலா.
ஆறுடா.
ஆறு 1400.
மீனை கொட்டு, மீனை கொட்டு.
இது வந்து 1200 என்ற அடிப்படையில் இந்த ஏலமானது நிறைவு பெறுகிறது. அடுத்தபடியாக உளமீன் ஏலத்துக்கு வருகிறது.
ஆட்டு விளம்பி. எவ்வளோ? ஆட்டு விளம்பி அது.
வந்திருக்கு சால மீன்.
200, 200, 200,
எது 200? தான் தொல்லு மண்டையாம், தொல்லு மண்டை.
நான் துள்ள மண்டை வீட்டை இருந்து.
தற்போது இந்த ஏலமானது 400 ரூபாய்க்கு போகுது இப்போதைக்கு. அது 400 ரூபா தான் போல இருக்கு. இங்க வந்திருக்கு சாலை 200 ரூபா.
60.
சாலமங்கி, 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 சாலமங்கி தற்போதைய விலை 60ஆக போகிறது. ஒரு கிலோ 60 ரூபாய்.
15 கிலோ. 15 கிலோ வேணும் உங்களுக்கு. 15 கிலோ.
காசு, காசு. ஒரு வீடியோ 5000 ரூபா தந்தால் தான் வீடியோ. இதான் எங்களோட தூண்டி தொழில் வேறங்கோ. பாப்போம், மெட்ட போட்டுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். இவ்வளோதான் மீன் போல இருக்கு. பார்ப்போம், வாங்க. எதிரே இருக்கிற போட்டு இந்த மீன் இந்த எண்ணிக்கையை பார்ப்போம், நான் என்ன மாதிரின்னு சொல்லி. அப்படியே சவுள் இருக்கு, எடுத்து கொண்டு வீட்டை போடுவேன். இருக்க நான் இப்போ வீட்டை அப்படியே தப்பிடணும். பாருங்க, கொஞ்சம் இங்கேருந்து ஏறி இருக்கு இவ்வளோ தூரம். இந்த அண்ணன் டிரைவர், இவர் நல்லா ஏற்றுவார். போட் ஏற்றுறதுல ஸ்பெஷலிஸ்ட்.
கிரியா அவன் போக போகிறானா? எடுக்க போனால் வர மாட்டாரேண்ணா அப்புறம்.
பாறையை வச்சுட்டு போனா வியாபாரி அடி வருவாங்கடா, வச்சுட்டு
யோசிக்க ஒன்றும் இல்லை, எடுக்க மாட்டேன்.
பாறை கொண்டு வந்துட்டு கொண்டு.